ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த படுத்திருக்காரு பார்த்தீங்களா, இவருக்கு பின்னாடி பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். என் ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணும்போதே சொன்னாங்க, வேணாப்பா நம்ம வந்து ட்ரெயின் பஸ்ஸு இதெல்லாம் உனக்கு ஒத்துக்காது, நீ போகாத, நம்ம இதிலெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் மட்டும்தான் போகிறதா பிளானாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்டை அடம் பிடிச்சதுனால சரி நீ வந்து பட்டா தான் திருந்துவா வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரெயினில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படியுமே பர்த்தில் வந்து டிக்கெட் வந்து போட்டு தந்தாங்க. ஒன் ஹவர் ட்ராவல். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து அடுத்த ஊரில் தான் உங்களுக்கு சீட்டு ஓகே ஆகும், அது வரைக்கும் நீங்கள் இப்படி தான் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து டிக்கெட் இங்கே தான் அலாட் ஆகிருந்துச்சு. இந்த பாருங்கள், இங்கே பர்த்து போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக முக்கியமாக நான் வந்து பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்டிப்பாக வந்து பஸ்ஸில் போயிருக்கேன், ட்ரெயினில் போயிருக்கேன். என் அம்மா அப்பா கூட இருக்கும்போது நான் அப்படி தான் போகிறது பழக்கம். கல்யாணம் பண்ண பிறகு தான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து காரில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. கார் வாங்காததுக்கு முன்னே பைக்கு தான், அதாவது சென்னைக்கு கூட என்னை வந்து பைக்கில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரியே சொகுசாக வச்சதுனால வந்துட்டு எனக்கு வந்து அதுவே பழகிருச்சு நம்ம உடம்பு. நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இதை நான் பெருமைக்காக சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய பேச்சை கேட்கணும் நம்ம இல்லையா? கேட்காட்டி இந்த மாதிரியான நிலைமைகள்லாம் வரும். நீங்களே பார்த்துட்டு வாங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் 1 hour இப்படி தான் போச்சு. சரியான டென்ஷனில் வேறு இருந்தாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், நான் என்ன பண்ணேன்னா ரொம்பவே அடம் பிடிச்சேன். ட்ரெயினில் தான் போகணும், ரொம்பவே ஆசையாக இருக்குது, போயிட்டு பல வருஷங்கள் ஆகுது, நீங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்ததுனால தான் நமக்கு இந்த நிலமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, எனக்கு சீட்டு பிடிச்சி தந்துட்டாங்க, நான் உட்காந்துட்டேன். பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட வந்து அவர் குடிச்சிருப்பாரா இல்லை தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. தூங்கிக்கிட்டு இவங்க மேலே அப்படியே காலை போட்டுகிட்டே வந்தாங்க. எனக்கே மனசு ரொம்பவே கஷ்டமாச்சு. ஸோ என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். தயவுசெய்து என்ன மாதிரி ஆட்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட் பேச்சு கண்டிப்பாக கேளுங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து எப்பயுமே சொகுசாகவே வச்சு பழகிட்டாங்க, நாமளும் பழகிட்டோம். ஸோ இனிமேல் நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஹாப்பியாக வந்து தூங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய பர்த்துக்கு வந்தாச்சு. நம்ம வந்து ஜாலியாக தூங்கி எழுந்திரிச்சு சென்னைக்கு போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.